பகவான் ஹரி இருக்கிறாரே, அவனை நாம் நினைத்தோம் என்றால் நம்முடைய பாபங்களை எல்லாம் அவர் திருடி விடுவாராம். ஹரின்னு சொன்னாலே திருடக்கூடியவர். எதை திருடுகிறார்னால் நம்முடைய மனதை திருடுகிறார், கண்களை திருடுகிறார், பாபங்களை திருடுகிறார். அதனால பகவானுக்கு ஹரின்னு திருநாமம். அது எப்படி சுவாமி பக்தியோடு சொன்னால் பாபங்களை போக்குவார், பக்தி இல்லாமல் சொன்னால் எப்படி அவர் பாபங்களை போக்குவார்? ஒரு காரணம் வேண்டாமா? அவரை வெறுத்து கொண்டே அவர் பெயரை சொன்னா பாபம் விலகுமானால் அதுக்கு தான் எடுத்துக்காட்டு காட்டுகிறார். ஒரு நெருப்பு இருக்கு, அந்த நெருப்பு தொட்டா சுடும்னு நமக்கெல்லாம் தெரியும். ஒரு சின்ன குழந்தை இருக்கு, அதுக்கு நெருப்பு சொட்டா தெரியாதுன்னு வச்சுங்களேன். அதற்காக அந்த குழந்தை சுடும்போது தொடும்போது நெருப்பு சுடாம இருந்துருமா? நெருப்பு என்பதற்கு சுடுவது இயற்கை ஸ்வபாவம். அதை அறிந்தவன் தொட்டாலும் சுடும், அறியாதவன் தொட்டாலும் சுடப்போகிறது. இல்ல இல்ல நெருப்பு குளிர்ந்ததாகத்தான் இருக்கும்னு தவறாக நினைத்து கொண்டு தொட்டாலும் நெருப்பின் இயற்கை சுடுவது. அதை போல பகவான் ஹரிக்கு இயற்கை பாபங்களை போக்குவது, பிடுங்குவது. அப்ப நான் அதை உணர்ந்து சொன்னாலும், சஹஸ்ரநாமத்துக்கு பொருள் தெரிந்து சொன்னாலும், தெரியாமல் சொன்னாலும், பகவானிடத்துல பக்தியோடு சொன்னாலும், இல்லாமல் சொன்னாலும், அவருடைய திருநாமத்துக்கும் அவருக்கும் இருக்கும் ஏற்றம் நெருப்பு எப்படி சுட்டே தீருமோ அவர் பாபங்களை போக்கியே தீருவார். அப்படியா? அப்ப பாபியாக இருப்பவன் நாமத்தை சொன்னா உயர்வானால் எத்தனை திருஷ்டாந்தம் வால்மீகி பார்க்கிறோம். ராமநாமத்தை சொல்லியே உயர்ந்தவர். க்ஷத்ரபந்து என்று ஒருவனை பத்தி புராணங்கள் தெரிவிக்கின்றன. அவன் நல்ல குலத்துல பிறந்தவன், நன்னா படித்தவன் தான். ஆனா ஏதோ தவறான சகவாசம், தீய வழிகளிலே போனான். ஒரு காட்டுக்குள்ளே இருந்து கொண்டு அந்த பக்கமா போகுமவர்களையெல்லாம் வழிப்பறி கொள்ளை, அவர்கள் என்னென்ன பணங்காசு இருந்தோ எல்லாத்தையும் பிடித்து பிடுங்கிக் கொள்வானாம். அந்த பக்கமா ஒரு நாள் ஒரு ரிஷி சென்றிருக்கிறார். அந்த ரிஷியை கத்தி முனையிலே மிரட்டி என்ன செல்வம் இருக்கோ கொடுன்னு அவன் சொன்னானாம். அந்த ரிஷியின் இடத்துல சொன்ன, என்கிட்ட ஒண்ணும் கிடையாது, நானே ரிஷி, எல்லாவற்றையும் துறந்துதான் இங்கு வந்திருக்கிறேன், நீ ஏன் இப்படி இருக்கிறாய், நல்லா படித்தவன் தானே, நல்ல விதத்தில் வாழாமல் ஏன் தீய நடத்தையோடு இருக்கிறாய்ன்னு கேட்டார். அதுக்கப்புறம் அவர் உபதேசித்தாராம். ஒரே ஒரு 3 எழுத்து திருநாமம், மூன்றெழுத்துடைய பேரால் தத்திரபந்து மன்னே பராங்கதி கண்டுகொண்டான் என்று தொண்டரடிப்பொடி ஆழ்வாருடைய பாசுரம். மொய்த்தவல் வினையுள் நின்னு மூன்றெழுத்துடைய பேரால், நிறைய பாபம் பண்ணவனை செய்த பாபங்களை செய்தவனாய் இருந்தாலும் மூன்றே எழுத்துக்களை கொண்ட ஒரு திருநாமம், அந்த திருநாமத்தை சொல்லி பராங்கதி கண்டுகொண்டான், உயர்ந்த மோட்சத்தையே அடைந்து விட்டான் க்ஷத்ரபந்துன்னு ஆழ்வார் சொன்னார். அது என்ன திருநாமம் சுவாமி, அது என்னன்னு சொல்லியிருக்க வேண்டாமானால் கோவிந்தர் என்கிற திருநாமம்.